ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன ஷார்ட்கட்ஸ் பார்க்க போகிறோம்? தமிழிலிருந்து இரட்சணிய யாத்திரிகம் தொடர்பான ஷார்ட்கட்ஸ் பார்த்துடலாம் வாங்க. இரட்சணிய யாத்திரிகம் 5 பருவங்களை உடையது. ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம் மற்றும் இரட்சணிய பருவம். இந்த 5 பருவங்களும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா வாங்க அந்த ஷார்ட்கட் சொல்கிறேன். ஆதிகுமாரா இரணியல்ல போய் நிதானமாக ஆரணியை கூப்பிட்டு வா. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆதிகுமாரா இரணியல்ல போய் நிதானமாக ஆரணியை கூப்பிட்டு வா. இதுதான் ஷார்ட்கட்டு. ஆதி ஆதி பருவம், குமாரா குமார பருவம், இரணியல் இரட்சணிய பருவம், நிதானமா நிதான பருவம், ஆரணிய ஆரணிய பருவம். புரிஞ்சதா? நல்லா பார்த்துக்கோங்க. ஆதிகுமாரா இரணியல்ல போய் நிதானமாக ஆரணியை கூப்பிட்டு வா. இந்த ஷார்ட்கட்டை ஒரு 5 டைம்ஸ் நீங்கள் சொல்லி பாருங்கள், அல்லது ஒரு 5 டைம்ஸ் வந்து நீங்கள் நோட்டில் எழுதி பாருங்கள். எப்போ கேட்டாலும் மறக்கவே மறக்காது. எக்ஸாமில் கேட்டால் கரெக்டாக அக்யூரேட்டாக நம்ம ஆன்சர் அடிச்சிடலாம். இந்த இரட்சணிய யாத்திரிகம் தொடர்பான செய்தி எங்கே இருக்குன்னா 12th Tamil book 8வது இயலில் இரட்சணிய யாத்திரிகம்னு ஒரு இயலே இருக்குது. சாரி, இயலுங்க பாருங்க, ஒரு சாப்டர் இருக்குது. அந்த சாப்டரில் எல்லா டீட்டெயிலும் இருக்குது. ஸோ அந்த புக்கில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, சைடில் எழுதி வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் இப்போ நோட்ஸ் எடுக்கீங்க அப்படின்னா நோட்ஸில் எழுதி வச்சுக்கோங்க. எப்போ திருப்பி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த இரட்சணிய யாத்திரிகம் தொடர்பான பிற செய்திகளை பார்ப்போம் வாங்க. இரட்சணிய யாத்திரிகம் 3766 பாடல்களை கொண்டது. இது நல்ல முக்கியமானது. இந்த பாடல்களோட கவுண்ட் கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஆசிரியர் வந்து HA. கிருட்டிணனார். இவரை கிறிஸ்துவ கம்பர்னு அழைப்பாங்க. இது ஒரு சிறப்பு பெயர். இவர் வந்து இன்னும் மேலும் ஒரு 2 நூலை இயற்றியிருப்பார். போற்றி திரு அகவல், அப்புறம் வந்து இரட்சணிய மனோகரம்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் எந்த கேள்வினாலும் வரலாம். ரொம்ப முக்கியமான சாப்டர், முக்கியமான பாக்ஸு. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து கண்டிப்பாக கேள்வி வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் அல்லது வேறு பகுதி தொடர்பான ஷார்ட்கட்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அது தொடர்பான ஷார்ட்கட்ஸும் உங்களோட டவுட்ஸும் நான் கிளியர் பண்ணுறேன். Thank you. நன்றி, வணக்கம்.